தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராகவும் அரசியல் முதல்வராகவும் முத்திரை பதித்துள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் பல படங்களை இணைஞ்சு நடிச்சிருந்தாலுமே தான் இயக்கிய ஒரு கட்சிக்காக ஜெயலலிதாவை தனியாக அழைத்து கண்டித்திருக்கிறார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். துணை நடிகராக அறிமுகமாகி பல போராட்டங்களுக்கு பிறகு நாயகனாக உருவெடுத்த எம்ஜிஆர் அதன் பிறகு தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை வளர்த்து கொண்டார். மேலும் எடிட்டிங்கில் அவருக்கு அதீத திறமை உண்டு என்பது திரைத்துறையில் பலரும் கூறிய ஒரு முக்கிய தகவல். அதே போல நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன் என ஒரு சில படங்களை இயக்கி பெரிய வெற்றியை கண்டவர் தான் எம்ஜிஆர். அதே போல பொன்மன செம்மல், புரட்சித் தலைவர், மக்கள் திலகம் என பல பட்டங்களை வைத்திருக்கும் எம்ஜிஆருக்கு வாத்தியார் என்ற பட்டமும் இருக்கிறது. அந்த பட்டத்திற்கு தகுந்தாற் போல் தான் இயக்கிய ஒரு காட்சிக்காக நடிகை ஜெயலலிதாவை கண்டித்துள்ளார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான படம் தான் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து. ஆயிரத்தில் ஒருவன் படத்திற்கு பிறகு பி ஆர் பந்துலு எம்ஜிஆர் இருவரும் இணைஞ்ச ரெண்டாவது படம் இதுன்னு சொல்லலாம். அசோகன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடிச்சிருந்த இந்த படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க வாலி ஒரு பாடலை எழுத மற்ற அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வந்த சமயத்தில் ஒரு நாள் இயக்குனர் பி ஆர் பந்தலுவுக்கு உடல்நிலை சரியில்லாதனால் அவர் படப்பிடிப்புக்கு வர முடியவில்லையாம். படப்பிடிப்பை ரத்து செய்ததுனால நடிகர் நடிகைகள் கால்ஷீட் வீணாகிடும் என்பதால் இன்றைய காட்சியை எம்ஜிஆரை படமாக்குமாறு கூறியிருக்காங்க பி ஆர் பந்தலு. இதை ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு தயாரான நிலையில அன்றைய காட்சியில ஜெயலலிதா ஆண் வேடத்தில் நடிக்க வேண்டும். இதை கேட்டதும் துள்ளி குதித்த அவர் ஆண் போலவே குறுக்கும் நெடுக்கமாக நடந்து கொண்டிருந்தாராம். அவரின் பேச்சும் ஒரு ஆண் போலவே இருந்ததாம். இதை பார்த்த எம்ஜிஆர் அவரை தனியாக அழைத்து சென்று, ஆண் வேடத்தில் தான் நடிக்க சொன்னேன், அதற்காக நீ ஆண் அல்ல, ஆண் வேடத்தில் நடித்தாலும் ஒரு பெண்ணுக்குரிய நளினத்துடன் நடிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதை கேட்ட ஜெயலலிதா அதன் பிறகு சரியான நடிப்பை கொடுத்திருக்கிறாங்களாம். ஒரு காலகட்டத்தில் வந்து பீக்கில் இருந்த ஜெயலலிதாவுக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் வராதனால அவங்க வாழ்க்கையை இழந்து போகும் சமயத்தில் அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள உச்ச நிலைக்கு கொண்டு போனது யாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அது நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் எத்தனை நடிகைகள் கூட நடிச்சிருந்தாலுமே ஜெயலலிதா கூட அவர் கூட இருக்க கெமிஸ்ட்ரி வந்து அது உண்மையிலேயே வந்து வேற லெவலில் இருக்கும்னு சொல்லலாம். அதற்காகவே அவர் கான்ட்ராக்ட் போட்டபடி எப்படி நம்ம லீஸுக்கு போகிற வீடு வந்து அஞ்சாறு வருஷம் வச்சுக்கிறோமோ அதே போல் நடிப்பதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவை கிட்டத்தட்ட வந்து ஐந்து ஆறு படங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் முன்னாடியே புக் பண்ணிட்டாராம். அவரை தாண்டி யாரு கூடயுமே நடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷனும் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதாக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்தாலுமே அது எல்லாத்துலேயுமே தடுக்கும் விதமாக எம்ஜிஆர் பண்ண சூழ்ச்சிகள் எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை பற்றி நிறைய வெப் சீரிஸ் அண்ட் படங்களும் வந்திருக்கு. அந்த படங்களெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி மும்முரமாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் கூட தொடர்ந்து அஞ்சாறு படங்கள் நடித்ததுனால ஜெயலலிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் ஏற்பட்டதாக இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற அளவுக்கு ரசிகர்களுக்கு குதூகலம் மூட்டும் விதமாக இவங்களோட நடிப்பும் இவங்களோட கெமிஸ்ட்ரியும் இருந்துன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் கொடுத்தாலுமே அவங்களுக்கு நடைபெற்ற பிரச்சனைகள்னால நடுவில் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கட்சியில் அமர்த்தி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி பல நல்ல வேலைகளும் செஞ்சார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.